இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச யாருக்காவது ஷேர் பண்ணி அதை பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடன் அடையவும் வருமானம் அதிகமாக வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை நிச்சயம் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட கடன் இருக்காது. மேலும் பதினஞ்சு நாட்களில் ரிசல்ட் தெரியும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரம் செய்ய உங்களுக்கு கண்ணாடி கிண்ணம் ஒன்று தேவைப்படும். எனவே ஒரு கண்ணாடி பவுல் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் சின்ன அகல் விளக்கு எடுத்து கொள்ளலாம். மண்ணால் செய்த பொருட்களையும் பயன்படுத்தலாம், தவறொன்றும் இல்லை. கண்ணாடி பொருட்களில் இந்த பரிகாரம் செய்தீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நெகட்டிவ், கண் திருஷ்டி ஆகியவற்றை வெளியே விடாமல் அப்படியே வைத்துக் கொள்ளும் குணம் கண்ணாடிக்கு உள்ளது. அதற்காகத்தான் கண்ணாடி பவுலை பயன்படுத்துகிறோம். கண்ணாடி பவுல் முழுவதும் கல்லுப்பை நிரப்பி வையுங்கள். தாந்திரிக பரிகாரங்களுக்கு கல்லுப்பை பயன்படுத்துவோம். கல்லுப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் கல்லுப்பு. நேர்மறை ஆற்றலை அளிக்கக்கூடியது கல்லுப்பு. அதேபோல் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது. கல்லுப்பே சக்தி வாய்ந்ததுதான். ஆனால் சக்தி வாய்ந்த இந்த பொருளை மகா சக்தி வாய்ந்ததாக மாற்ற இன்னும் இரண்டு பொருட்களை நாம் சேர்க்கப் போகிறோம். இதனுடன் பச்சை கற்பூரம் வைத்து வைக்க வேண்டும். பச்சை கற்பூரம் அனைத்து நாட்டு மருந்து கடைகளும் கிடைக்கும். பெரிய பச்சை கற்பூரம் துண்டை கல்லுப்பின் மீது வைத்து விடுங்கள். பச்சை கற்பூரமும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள்தான். அதே போல் பணத்தை ஈர்க்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் நிறைந்த பொருள். மேலும் இதனுடன் இருபத்தி ஏழு மிளகை வைக்க வேண்டும். ஒற்றைப்படியில் இருபத்தி ஏழு மிளகை நீங்கள் வைக்கும் போது அதற்கான சக்தி இன்னும் அதிகரிக்கும். எண்ணிக்கையில் இல்லாமல் ஒரு கைப்பிடி மிளகை கூட அதில் சேர்க்கலாம். எப்போது இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று கேட்பீர்கள். அதற்கு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் செய்யலாம். மற்றபடி எந்த நாள் வேண்டுமானாலும் எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஒவ்வொரு பதினஞ்சு நாட்களுக்கும் ஒரு முறை மாற்ற வேண்டும். எனவே நினைவில் வைத்துக் கொள்வதற்காக அமாவாசை பௌர்ணமி தினங்கள் என்று நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் ஒன்றாம் தேதி வைத்தால் பதினைந்தாம் தேதி மாற்ற வேண்டும். இதை வைக்கும் போது எல்லா மூலைகளிலும் இதை காண்பிக்க வேண்டும். மனதால் பணவரவு இருக்க வேண்டும் என நீங்கள் நினைத்து கொண்டே இதனை செய்ய வேண்டும். மறைவான இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகள் கைப்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. வீட்டின் அனைத்து மூலைகளிலும் நாம் இதை காட்டிவிட்டதால் நெகட்டிவ் எனர்ஜி முழுவதையும் கல்லுப்பும் மிளகும் இழுத்து வைத்திருக்கும். பதினைஞ்சு நாள் கழிச்சு இதை யாரும் கால்படாத இடத்தில் கொட்டிவிடுங்கள். இதை தொடர்ந்து செய்து பாருங்கள். இரண்டு அல்லது மூன்று மாதத்தில் கடனை அடைத்து விடுவீர்கள்.
இதை செய்துவிட்டு சும்மா உட்கார்ந்து விடக்கூடாது. நீங்கள் உழைக்க வேண்டும். உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு வருமானம் வரும். இது போன்ற பரிகாரங்கள் உங்களுக்கு ஏற்படும் தடைகளை சரி செய்யும். வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யலாமா என்று கேட்பீர்கள். உங்களுக்கு நேரம் எந்த நாளிலும் செய்யலாம். வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பலன் பெறலாம். காலை நேரத்தில் நீங்கள் சாமி கும்பிடும் போது கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். நீங்கள் கல்லுப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை போடும்போது மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதுவே போதும். கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டால் இதை நிறுத்தி விடலாமா என்றால் உங்கள் விருப்பம்தான். நீங்கள் நிறுத்துவதாக இருந்தாலும் நிறுத்திவிடலாம், அல்லது தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றாலும் தொடர்ந்து செய்யலாம். அடுத்த இரண்டாவது பரிகாரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலில் சிறு பருப்பு எனப்படும் பாசிப்பருப்பை வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் இரவில் உறங்க செல்வதற்கு முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து சிறிதளவு தண்ணீரை ஊற்றி ஊற வைத்து விடுங்கள். மறுநாள் காலை நன்றாக ஊறியிருக்கும். அந்த பாசிப்பருப்பை கொண்டு போய் அப்படியே பசுமாட்டிற்கு உங்கள் கையால் கொடுக்க வேண்டும். அப்போது கடனெல்லாம் தீர்ந்து போக வேண்டும் என்று அந்த கோமாதாவிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். பசுவின் ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையால் பாசிப்பருப்பை எவ்வளவு பசுமாட்டிற்கு கொடுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு செல்வம் செழிக்கும், உங்களுக்கும் வருமானம் கூடிக்கொண்டே போகும். அதே போல ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவு ஊற வைத்து காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு கொடுக்கலாம். இதன் மூலம் நமக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வழி கிடைக்கும். கடனை எல்லாம் எளிதில் திருப்பி கொடுத்து விடுவீர்கள். இது ஒரு சுலபமான பரிகாரம்தான். முயற்சி செய்து பாருங்கள். பாசிப்பருப்பை வாங்கி தானமாக கொடுக்கலாம். புதன்கிழமை அன்று பாசிப்பருப்பை வாங்கி கோவிலில் குருக்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆதரவற்றவர்கள் வாழும் ஆசிரமங்களுக்கும் தானம் கொடுக்கலாம். ஏழை குடும்பத்திற்கு ஒரு கிலோ பாசிப்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். அதை அவர்கள் சமைத்து சாப்பிட்டால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் குறையும். பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தானம் செய்து பாருங்கள். பண கஷ்டங்கள் எல்லாம் குறையும். வீட்டில் இருக்கும் பண கஷ்டங்கள் எல்லாம் தீரும். சந்தோஷம் நிறைவாக இருக்கும். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரங்களை செய்து பலன் பெறலாம். கோவிலில் பிரதோஷ நேரத்தில் பாசிப்பருப்பு பாயாசம் செய்து ஏழைகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். பாசிப்பருப்பு பாயாசம் உங்கள் கையாலேயே செய்து கொண்டு போய் ஆசிரமத்தில் அன்னதானம் செய்து பாருங்கள். அதே போல கடைகளில் விற்கும் வறுத்த பாசிப்பருப்பை வாங்கி காக்கை குருவிகளுக்கு சாப்பிட கொடுப்பது மிகவும் நல்லது. குலதெய்வ வழிபாடு என்பது கடன் தீர்க்க மிக மிக சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது.
குலதெய்வம் தெரிந்தவர்கள் வீட்டின் பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தின் படத்தை அலங்கரித்து அம்மனுக்கு இஷ்டமான படையல்களை படைத்த பின்னர் தூப தீப ஆரத்தி காண்பித்து மனதார கடன் தீர பிரார்த்தனை செய்யலாம். இதனை ஒன்பது பௌர்ணமிகள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கடன் தீர்வதற்கான வழியை குலதெய்வம் காட்டும். பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பன்னெண்டு முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்படி தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் செய்தாலே கடன் தீர்வதற்கான வழி அந்த கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ருணத்தை போக்குபவர் நரசிம்மர். செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ நேரமான மாலை நேரத்தில் நரசிம்மர் கோவிலுக்கு போய் மஞ்சளும் தேனும் அபிஷேகத்திற்கு வாங்கி தரலாம். கடன் சுமை அதிகமாக இருக்கும் பொழுது நாம் சனிக்கிழமையில் சனி ஹோரையில் ஆஞ்சநேயரை அல்லது விநாயகரை வணங்க வேண்டும். இவர்கள் இருவரையும் வணங்கி வரும் பொழுது நம்முடைய கடன் சுமை குறையும். பெரிய கோவில்களுக்கு செல்லும் போது அங்குள்ள யானையிடம் ஆசீர்வாதம் பெறுவது நல்லது. இதன் மூலம் கண் திருஷ்டி நீங்கும், கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். கடன் பட்டவர்கள் திருப்பி தரும் போது குளிகை நேரத்தில் கடனை திருப்பி தர விரைவில் கடன் அடையும். இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள இந்த எளிய பரிகாரங்களை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச யாருக்காவது ஷேர் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.